பாடுவேன் இந்நாளிலே, இந்த நன்னாளிலே சந்தோஷமாய் சங்கீதங்கள் நான் பாடுவேன். இந்நாளிலே, இந்த நன்னாளிலே நம்பிக்கையின் ஒளி பிறந்ததே, என் வாழ்விலே வழி திறந்ததே. நம்பிக்கையின் ஒளி இன்று பிறந்ததே, என் வாழ்விலே வழி திறந்ததே. ஹாப்பி பர்த்டே நான் பாடவா, ஹாப்பியாக நீங்க வாழவே. ஹாப்பி பர்த்டே நான் பாடவா, ஹாப்பியாக நீங்கள் வாழவே. சகோதரி நிதர்சாவுக்கு பிறந்த தின வாழ்த்துக்கள். சகோதரி நிதர்சாவுக்கு பிறந்த தின வாழ்த்துக்கள். சந்தோஷமாய் நான் பாடுவேன், சங்கீதங்கள் நான் பாடுவேன். சமூக பணிகள் தொடர்ந்திட வேண்டும், நாளைய தலைமுறை மலர்ந்திட வேண்டும். ஆ, சமூக பணிகள் தொடர்ந்திட வேண்டும், நாளைய தலைமுறை மலர்ந்திட வேண்டும். கல்வியிலே நீங்கள் என்றும் சிறந்திட வேண்டும், கல்வியிலே நீங்கள் நன்றாய் சிறந்திட வேண்டும். உதவிட வந்துட்ட உள்ளங்களே, உதவிட வந்துட்ட உள்ளங்களே, சந்தோஷமாய் நான் பாடவா, சங்கீதங்கள் நான் பாடவா. அன்பு சகோதரி நெதர்சாவுக்கு இனிய நல் வாழ்த்துக்கள். சின்ன இதயம் திறந்து நானும் மனமாற வாழ்த்துகிறேன். சந்தோஷமாய் நாம் வாழ்த்துவோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Nidharsha, happy birthday dear Nidharsha.